கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். தேவனுடைய விலையேற பெற்ற நாமத்தினால் அவருடைய தயவு, அவருடைய இரக்கம், அவருடைய மனதுருக்கம், அவருடைய அன்பு, அவருடைய மகா பரிசுத்தம் நம் வாழ்க்கையிலும் காணப்படும்படியாய் இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன். ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கு நமக்கு தேவன் நம்மளோடு பேசுகின்ற வார்த்தை, கட்டவிழ்க்கப்பட வேண்டும். கட்டவிழ்த்தா என்ன நடக்கும்? கட்டவிழ்த்தா என்ன நடக்கும்? இப்போ லூக்கா 1:64 பார்க்குறோம். சகரியாவை பற்றி நமக்கு தெரியும். எலிசபெத்தினுடைய கணவர், இவருடைய குமாரன் தான் யோவான் ஸ்நானன். இந்த யோவான் ஸ்நானன் இவங்களுக்கு ரொம்ப நாளாக குழந்தை, ரொம்ப காலமாக வயசு ஆயிடுச்சு, ஆனால் அவங்களுக்கு குழந்தை இல்லை. அப்போது தேவ தூதன் அவர் ஒரு நாள் ஆசாரிய ஊழியம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவர் முன்னத்தில் வலது பக்கத்தில் வந்து நின்று அவருக்கு சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, உனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு குழந்தை பிறக்க போகுது, அதுக்கு வந்து நீ யோவான்னு பேர் வைக்கணும்னு சொல்கிறாரு. இவர் பேர் சகரியா, அவர் சொல்கிறது உன் பிள்ளைக்கு யோவான்னு பேர் வை. அப்போ இவர் நினைக்கிறாரு, இவ்வளோ வயசாயிருச்சு, இனிமேல் எப்படி பிள்ளை பிறக்க முடியும் அப்படின்னு இவர் சந்தேகப்படுறாரு. அப்படி சந்தேகப்பட்ட உடனே அந்த தூதன் உடனே சொல்கிறாரு, நீ வந்து ஆண்டவர் சொன்னதை நீ வந்து விசுவாசிக்கலை, சந்தேகப்பட்ட, அதனால அந்த குழந்தை பிறந்து அதுக்கு பேர் வைக்கிற வரைக்கும் நீ ஊமையாயிரு அப்படின்னு சொல்லிட்டார். வெளியெல்லாம் ஜனங்கள் காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் ஆசாரிய ஊழியம் பண்றதுக்கு அந்த இதை இது பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ முடிச்சு வெளியே வர்றாரு. ஜனங்கள் பார்த்துட்டு இவர் அப்படியே ஒரு மாதிரி நிற்கிறாரு, வாய் பேச வரல, ஆள் ஒரு மாதிரி இருக்கிறாரு. இவங்கெல்லாம் பார்த்துட்டு என்ன ஆச்சு அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போ இவருக்கு பேச்சு வரல. குறிப்பிட்ட காலம் நடக்குது, குழந்தை பிறக்குது. பிறந்த உடனே எலிசபெத்துக்கு இந்த விஷயம் தெரியுது. அப்போது தூதன் குழந்தை பிறந்த உடனே அவங்களாம் கேட்குறாங்க, இந்த பிள்ளைக்கு பேர் வைக்கணுமே அப்படின்ன உடனே அவங்க சொல்கிறாங்க, யோவான்னு எழுதி தர்றாரு சீட்டில். ஏன்னா இவருக்கு பேச வரல, உன் பிள்ளைக்கு என்ன பேர் வைக்கணும் அப்படின்ன உடனே யோவான்னு எழுதின உடனே, யோவான்னு உங்கள் வம்சத்துலேயோ உங்கள் இதுலேயோ யாருமே இல்லை, நீ என்ன சகரியான்னு வைக்காம நீ யோவான்னு வைக்க சொல்றியே அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது இவர் அந்த ஆண்டவர் சொன்னதுக்கு கீழ்ப்படுகிறார் இல்லையா, யோவான்னு பேர் வையின்னு. ஏன்னா அவங்க சொன்னாங்கல்ல அந்த பேர் வையின்னு. அப்போ அவர் கீழ்ப்படிஞ்சதுனால அவருடைய நாவின் கட்டு அவிழ்க்கப்பட்டு அவர் வாய் திறந்து தேவனை ஸ்தோத்தரித்தார். பார்த்தீங்களா? அந்த கட்டவிழ்க்கப்படும் போது அவர் என்ன பேசுறாருன்னா, அவருக்கு பேச்சு வருது. அப்ப தேவனை அவர் மகிமைப்படுத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கும் நம் இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, விசுவாசமும் கீழ்ப்படுதலும் மிகவும் அவசியம். அவர் சொல்றார்ல, அப்ப ஏன் இவர் நம்பாம இருந்தார்?
ஏன் வந்து அந்த கீழ்ப்படிதல், அந்த நம்பிக்கை ஏன் இல்லாம இருந்தது? ஆண்டவர் சொல்றாரு, தூதன் வந்து சொல்றாரு, இப்படி நடக்கும், இவர் நடக்கல. ரெண்டாவது, இப்பொழுதும் நம் வாழ்க்கையில் அநேக காரியங்கள் கட்டப்பட்டு இருந்தால், அநேக பிரச்சனைகள் தீராதபடிக்கு அப்படி அந்த போட்ட கல் போட்ட மேனுக்கு இருக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அது போல சில காரியங்கள் நடக்காம இருக்கும், அப்படியே இருக்கும். ரட்சிப்புக்காக காலங்காலமா ஜெபம் பண்ணுவோம், அப்படியே இருக்கும், ஒரு முன்னேற்றமும் இருக்காது. வியாபாரம் பிஸ்னஸ்ன்னு சொல்லி நம்ம ஆரம்பிச்சிருப்போம், முன்னையும் போக மாட்டேங்குது, பின்னையும் போக மாட்டேங்குது, என்ன வருமானம் வருது, வாய்க்கும் வயிறுக்கும் பத்த மாட்டேங்குது, ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறோம், ஒன்றும் வர மாட்டேங்குது, எதுவுமே முன்னேற முடியலை, அப்படியே இருக்கு. நிச்சயமாக கட்டவிழ்க்கப்படணும் பிரியமானவர்களே. அதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்னா, தேவனுடைய சத்தியத்திற்கு நாம் விசுவாசித்து அந்த வார்த்தையை விசுவாசிக்கிறது மாத்திரம் இல்லை, நாம் கீழ்ப்படிய வேண்டும். அதுதான் முக்கியம். அப்படி நடக்கும்போது நிச்சயமாக கட்டவிழ்க்கப்படும். பிசாசு யாருக்கு நடுங்குவான்னா, தேவனுக்கு கீழ்ப்படுகிறவங்களை பார்த்து தான் நடுங்குவான், மற்ற யாரையும் நடுங்கவே மாட்டான். ஊழியக்காரவங்களா கூட இருக்கலாம், ஊழியம் செய்யலாம் வல்லமையா, ஆனாலும் சிலர் சொல்லுவாங்க, எனக்கு பிசாசு விரட்டுறதுக்கெல்லாம் எனக்கு வல்லமை இல்லைன்னு சொல்லுவாங்க. உண்மைதான். ஏன்னா பிசாசை விரட்டுறதுக்கு வல்லமை இருக்கணும்னு சொன்னா அவங்க முற்றும் முடிய தேவனுடைய அபிஷேகத்தில் மோசே எப்படி வந்து 24 மணி நேரங்களும் தேவனுடைய சமூகத்துல தேவனை முகமுகமாய் பார்த்து அவர் வந்து தேவனுடைய பிள்ளையாய் அப்படி அவருடைய சாயலாய் இருக்கிறாரோ, அதுபோல நாம் தேவ சாயலாய் மாறி தேவனுடைய சத்தியத்துக்கு கீழ்ப்படிந்து அப்படியே அவர் சாயல்ல மாறும்போது அது நடக்கும். இந்த சீசர்களால பிசாசுகளை விரட்ட முடியலன்னு அவங்க சொல்றாங்க. அப்ப இவர் சொல்றாரு, இந்த வகை ஜாதி பிசாசு உபவாசத்தினாலும் ஜபத்தினாலும் அன்று புறப்பட்டு போகாதுன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, அவிசுவாசியே, எவ்வளவு காலம் நான் உங்களோட இருப்பேன்? அப்போ முக்கியமா தேவை விசுவாசம். ரெண்டாவது நமக்கு கீழ்ப்படிதல், சத்தியத்துக்கு கீழ்ப்படியணும். யாருக்குனாலும் மன்னிக்காம இருக்கிறோமா? நம்ம யாரோடனாலும் சண்டை போடுறோமா? பெருமையா பேசிடுறோமா? தாழ்மை நம்ம இடத்துல இல்லையா? இதெல்லாம் முக்கியமான விஷயங்கள். நம்ம நல்லா ஊழியம் பண்ணலாம், நல்லா இது பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனா தேவனுடைய சித்தப்படி அவர் சொல்ற வார்த்தையின்படி மன்னிக்கணும். அது ரொம்ப முக்கியம். மன்னிக்கிற வார்த்தை நம்ம மனசுக்குள்ள கசப்பு வெறுப்பு இருந்ததுல வைராக்கியம் இருந்ததுன்னா பிசாசுக்கு தெரியும், அது போகாது, நம்ம வாழ்க்கையை விட்டு போகாது. அது கட்டி வச்சிருக்கோம். எப்பொழுது கட்டவிழ்க்கப்படும்னா, நாம் எப்பொழுது தேவனுக்கு 100க்கு 100 முற்றும் முடிய நாம் கீழ்ப்படிகிறோமோ அப்பொழுது அது கட்டவிழ்க்கப்படும்.
ஆம் பிரியமானவர்களே, இன்றைக்கு நம்மை ஒப்பு கொடுப்போமா? விசுவாசம் இல்லாத வார்த்தைகளை பேசாதபடிக்கு தேவனுடைய சத்தம் என்ன இருந்தாலும் இல்லை நான் கீழ்ப்படிவேன், முற்றும் முடிய நம்மளை தாழ்த்தி நாம் தேவனுடைய ஒவ்வொரு வார்த்தைக்கும் சத்தியத்துக்கும் நாம் கீழ்ப்படிந்தால் நிச்சயமாக நம் வாழ்க்கையில் உள்ள எல்லா பிரச்சனைகளும் எல்லா இக்கட்டுகளும் கட்ட அறுக்கப்பட்டு நம் வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள், விடுதலை, சமாதானம், சந்தோஷம், ஒரு முன்னேற்றம், ஒரு உயர்வு, ஒரு ஆசீர்வாதம் நிச்சயமாக நாம் பெற்றுக்கொள்வோம். பிரியமானவர்களே, நாம் அதற்கு தடையா இருக்கக்கூடாது. எப்படி இவனே தடையா இருந்தான் பாருங்க. நாம் அதற்கு தடையா இல்லாதபடி நாம் தேவனுடைய சத்தியத்தை நேசிப்போம், தியானிப்போம், உபவாசம் ஜெபம் பண்ணுவோம். அதெல்லாம் விட முக்கியம் கீழ்ப்படிதல். நாம் எல்லா வசனங்களுக்கும் நம்மளால முடியாதுன்னுலாம் சொல்ல முடியாது. முடியணும், கீழ்ப்படியணும். ஆண்டவர் இதை செய்யினா செய்யணும். அதுக்கு தேவனுடைய ஆவியானவருடைய அந்த தொடுதல் நமக்குள்ள இருக்கணும். ஆவியானவர் இல்லாம விடுதலை இல்லை. ஆவியானவர் நமக்குள் நிச்சயமாக இருக்கணும் பிரியமானவர்களே. ஆவியானவர் எங்க உண்டோ அங்க விடுதலை உண்டு. அல்லேலூயா. அப்ப கட்டவிழ்க்கப்படணும் அப்படின்னு சொன்னா கீழ்ப்படிதல் முக்கியம், விசுவாசம் முக்கியம், வேத வாசிப்பு முக்கியம், ஜெபம் முக்கியம். முக்கியமா 100க்கு 100 கீழ்ப்படிதல். இயேசு கிறிஸ்து மரண பரியந்தம் தேவனுக்கு கீழ்ப்படிந்திருந்தார்னு வேதத்துல வாசிக்கிறோம். அதே போலதான் நாமும் கீழ்ப்படிய வேண்டும். அப்படி என்றால் நிச்சயமாக நம்ம ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளலாம். எந்த காரியத்துல கீழ்ப்படியலைன்னு தியானம் பண்ணுங்க, யோசித்து பாருங்க. உங்களுக்கு தெரியும் ஏதோ ஒரு காரியத்துல நம்ம கீழ்ப்படியலை. அந்த காரியத்துக்கு அதுக்காக அந்த நேரத்திற்காய் கர்த்தர் காத்திருப்பார். நாம் எந்த நிமிஷத்துல அதை நாம் விட்டு விலகுகிறோமோ, அந்த காரியத்தை தேவனுக்கு கீழ்ப்படிந்து உண்மையுள்ளவர்களாக இருக்கிறோமோ, உண்மையுள்ளவன் பரிபூர்ண நன்மைகளை சுதந்திரித்துக் கொள்வான்ற சத்தியத்தின்படி நிச்சயமாக நம் வாழ்வில் பரிபூர்ண சமாதானம், சந்தோஷம், ஒரு விடுதலை, ஒரு ஆசீர்வாதம், ஒரு உயர்வு உண்டாகும் பிரியமானவர்களே. God bless you.